பத்தியமா நின்ன வாலிபம் உன்னை பார்த்து தான் விடுதே. பத்திரமா வச்ச ஆணவம் தூளாக்கி தூவிடுதே. எந்த நேரம் செஞ்ச ஓவியம் நிழல் கூட கூசிடுதே. பட்டு விரல் போட்ட காட்டுக்குள் பூகோளம் பூசிடுதே. கண்ண குழியோடதான் என்ன வித போட்டுட்டா, எட்டு கரையோடதான் என்ன அலை போட்டுட்டான். போதைய தரும் தேவத அந்த வாசம் காட்டி புட்டா. Arumbey arumbey என்ன கடத்தி போ கரும்பே, அழும்பே தழும்பே உள்ள கிடத்தி போ குறும்பே. ஓகே. ஹே அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு. ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்த மச்சாங்கிட்ட ஓடி வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்குறேன், காட்சியாவும் நெசமா மாற கூட்டி போகிறேன். ஓ சாமி பார்த்து கும்பிடும் போதும் நீதானே நெஞ்சில் இருக்க. ஓ ஏ uruguthe maruguthe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. நெத்தி மூடி சுத்தும் பாம்பு போல் என்ன சீண்டி பாக்குதடி. சின்ன புள்ள செய்யும் வீம்ப போல் கை தீண்டி பாக்குதடா. குங்குமப்பூ கொட்டும் மேகமா பஞ்சு வாகம் தூவுதடி. மன்மதத்தி பத்தும் வானத்தை உன் மோகம் ஏவுதடா. ஜென்மம் பல தாண்டிதான் வந்தேன் தடை போடாத, கொஞ்சி உறவாடத்தான் போறேன் வலை போடாத. வானிலா இந்த ஜோடிய வந்து வாழ கூப்பிடுதே.
arumbey arumbey என்ன கடத்தி போ கரும்பே. ஊரை விட்டு எங்கேயோ வேறிருந்து நிற்கிறேன், கூடு தந்த கிளி பெண்ணே ஒன்னாலதான் வாழுறேன். கூறப்பட்டு சேலைதான் வாங்க சொல்லி கேட்குறேன், கூடு விட்டு கூடு பாயும் காதலால சுத்துறேன். கடவுள் கிட்ட கருவற கேட்டு ஒன்னு சுமக்கவா, உதிர முழுக்க உனக்கே தான்னு எழுதி கொடுக்கவா. மையிட்ட கண்ணே ஒன்ன மறந்தா இறந்தே போவேன். ஓ ஓ uruguthe maruguthe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. தங்கம் உருகுதே அங்கம் கரையுதே வெக்கம் உடையுதே முத்தம் தொடருதே சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச நாளா. ஓ அவ்வளோ. arumbey arumbey என்ன கடத்தி போ கரும்பே, அழும்பே தழும்பே உள்ள கிடத்தி போ குறும்பே. அருகாமையே விறகாகுதே உணராமலே உயிர் போகுதே, இதம் ஊறுதே ஏக்கம் கூடுதே. குறும்பே குறும்பே என்ன கடத்தி போ குறும்பே, அழும்பே தழும்பே உள்ள கிடத்தி போ கரும்பே. uruguthe maruguthe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. தங்கம் உருகுதா அங்கம் கரையுதா வெக்கம் உடையுதா முத்தம் தொடருதா சொக்கித்தானே போகிறேன் மாமா கொஞ்ச நாளா. ஏ uruguthe maruguthe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. தங்கம் உருகுதே அங்கம் கரையுதே வெக்கம் உடையுதே முத்தம் தொடருதே சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச நாளா. ஓ.